I am Renuka from Chennai. நான் ஒரு 1.5 வருஷமாக வரேன் இந்த கிளினிக்கு. ஃபஸ்ட்டு பேக் பெயின்னு வந்தேன். பேக் பெயின் வந்து எனக்கு சிவியராக இருந்தது. L4 L5 disc bulge இருந்தது. எல்லாரும் காமிச்சா, டாக்டர்ஸ்லாம் காமிச்சா எக்ஸசைஸ் பண்ணுங்கள் சரியாயிடும், ஃபிசியோதெரப்பி பண்ணுங்க அப்படின்னாங்க. ஒரு 3 மாதம் பெட் ரெஸ்ட்லேயே இருந்தேன். ஒன்றும் சரியாகலை. படுத்துனே இருக்கவே முடியல என்னால். நானே யூடியூப்பில் சர்ச் பண்ணி கடைசியில் இந்த ஹாஸ்பிட்டலில் நானாக தான் சூஸ் பண்ணி வந்தேன். சிபி டாக்டரோட இன்டர்வியூஸ்லாம் பார்த்து ஒரு நாளைக்கு அதை 10 வாட்டியாவது கேட்பேன், என்ன சொல்கிறாரு, எப்படி சொல்கிறாரு, நமக்கு எப்படி அது ரிலேட் ஆகுது, நம்ம பிரச்சனை என்ன, அவர் என்ன பதில் சொல்கிறாரு அதுக்கு, அதெல்லாம் வச்சு ரிலேட் பண்ணி பார்த்து, ஓ நம்ம பிரச்சனை இப்படி தான் சால்வ் ஆகும் போல இருக்குது அப்படின்னு. எனக்கு சியாட்டிக்காவாகவும் போல, காலும் வலிக்கல எனக்கு. பேக் பெயின்லேயே அது அப்படியே ஃபுல் பெயின் அப்படியே பேக்லேயே இருந்தது. உட்கார முடியாது, குனிய முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது என்னால். ஒரு 5 மாதம் கிட்டத்தட்ட ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்ன எக்ஸசைஸ் பண்ணாலும் அது கேட்கவே இல்லை. சரின்னு தான் இங்கே வந்தேன். எனக்கு தேர்ட் சிட்டிங்லேயே நல்ல ரிசல்ட். வந்த அன்னைக்கே சிட்டிங் எடுத்துட்டேன். என்ன கேட்கணுமோ எல்லா கேள்வியும் கேட்டாச்சு டாக்டரை. கேட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி வந்த அந்த அன்னைக்கே சிட்டிங் எடுத்தாச்சு. தேர்ட் சிட்டிங் எனக்கு 80% சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் மற்ற பிரச்சனையெல்லாம் அந்த எனக்கு கொஞ்சம் ஸ்கின் இஷ்யூஸ்லாம் இருந்தது, அதையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சரியாகி இப்போ இந்த அளவுக்கு இருக்கேன் நான். இப்போ எல்லா வேலையும் செய்கிறேன், வண்டி ஓட்டுறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை எனக்கு. கேஸ்ட்ரிக்ஸ் இருந்தது, என்னென்னவோ இருந்தது, இப்போ எல்லாமே எனக்கு சரியாயிடுச்சு. ஸோ எல்லா பிரச்சனை வந்தாலும் சரி இங்கே தான் வர்றது எல்லாத்துக்குமே. So thanks to doctor Sibi and Priya. என்னை இந்த அளவுக்கு மாற்றி இருக்காங்க. ரொம்ப ஹெல்த்தியாக ஆயிருக்கேன், நல்ல வெயிட் ரெடியூஸ் ஆயிருக்கேன். அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வந்தப்போ புசு புசுன்னு ஆகிட்டேன், குண்டா ரெட்டிஷாக ஆகிடுச்சு, உடம்பு ஃபுல்லாக ரெட் ஆகிடுச்சு. இச்சிங்ஸ் இருந்துனே இருக்கும். என்ன டேப்லெட்ஸ் எடுத்தாலும் அந்த நேரத்துக்கு சரியாகும், அப்புறம் திருப்பி வந்துடும். கடைசியில் என்னோட டாக்டர்ஸ் எனக்கு சப்ரஸ் தான் பண்ணாங்களே தவிர அதை க்யூர் பண்ணல எனக்கு. இன்னுமே கொஞ்சம் வேலை இருக்குது, பட் வந்து வந்து காமிச்சிட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக போயிட்டுருக்கோம். So I am very thankful to both the doctors, doctor Priya and Sibi. Thank you.